எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். சுடர் வந்து ஃபாரின் கிளம்பி போகலான்னு பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் அதிரடியாக வந்து இந்து ஆவி வந்து போக விடாமல் தடுத்து நிப்பாட்டுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் எழில் வந்து நீ எனக்கு வந்து வெளிநாடு போகிறதுல துளி கூட விருப்பம் இல்லை சுடர், பட் இருந்தாலும் அதுதான் உன்னோட வாழ்நாள் ஆசைன்னு நீ சொல்லிட்டேல்ல, அதுக்கப்புறம் வந்து நீ எனக்காகவும் என் பசங்களுக்காகவும் எவ்வளவோ செஞ்சுருக்க, அதுக்காக தான் உனக்கு வந்து இந்த டிக்கெட் எடுத்துக்க வெளிநாடு போகிறதுக்கு அப்படின்னு சொன்னோன்னே டிக்கெட்டை பார்த்துட்டு ரொம்ப thanks sir, நான் லைஃப்பில் உங்களை மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா, பரவாயில்ல இருந்தாலும் நானும் சரி என் பசங்களும் உன்னை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் வந்து மேலேருந்து பசங்க எல்லோரும் ஓடி வராங்க. முக்கியமாக அஞ்சலி பாப்பா வந்து சுடர் என்னை விட்டுட்டு நீ போக போறியா, உன்னை நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் போக மாட்டேன்னு, எனக்கு சத்தியெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு நீ இப்போ என்னடானா கடைசியில் என்னை விட்டுட்டு போகலான்னு நினைக்கிறியா அப்படின்னோடனே உடனே வந்து சுடர் ஓடி வந்து அஞ்சலியை வந்து கட்டி பிடிச்சிட்டு இல்லை நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, நான் போகவே கூடாதுன்னு சொல்லிகிட்டு இருக்கேன், நீ என்ன கிளம்பி போகிறதுலையே குறியாக இருக்க அப்படின்னோடனே இந்த பக்கம் பாட்டி வந்து எல்லோரும் சமாதானப்படுத்துகிறாங்க. சுடர் நீ போகாதன்னு அபிலேருந்து எல்லா குட்டீஸும் வந்து சொன்னதுக்கப்புறம் சரி வேறு வழி இல்லை, எனக்கு வந்து எங்கள் அப்பாவை வந்து ரொம்ப முக்கியம் இல்லை, அதுக்காக தான் நான் கிளம்பி போய் சந்தோஷமாக பார்த்துக்கணும், அதுக்காக தான் போகிறேன், சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சுடரை வந்து அழைச்சிட்டு வந்து காரில் வந்து எழில் வந்து அழைச்சிட்டு போகலான்ட்டு இங்கே வந்து கிளம்புறாங்க. அந்த சமயத்தில் வந்து இங்கே இந்து வந்து அவள் வந்து ஊருக்கு விட்டு போகவே கூடாது, அதுக்கு என்ன செய்யலாம், என் பசங்களை பார்த்துக்கிறது சுடரை தவிர வந்து வேறு யாராலையும் நல்லபடியாக கவனிச்சிக்க முடியாது, இந்த மனோகரி வந்து ரொம்ப தொல்லை பிடிச்சவ, அவளை வந்து சமாளிக்கணுன்னா நிச்சயமாக வந்து சுடர் இங்கே இருந்தாகணும், அவள் தான் ஊருக்கு கிளம்பி போகிறாங்களே, அவங்கள எப்படி நம்ம தடுத்து நிப்பாட்டுறது, இவ்வளோ தானே, அவளுக்கு வந்து சின்னதாக லேசாக அடிபட்டுருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து அது சரியாகிற வரைக்கும் இந்த ஊரில் தானே இருந்தாகணும், அப்போ போக முடியாதுல்ல அப்படின்னப்ப என்ன சொல்கிறீங்க தீபா வந்து கேட்டோன்னே, ஆமாம் சில விஷயங்கள் கொஞ்சம் வந்து கடுமையாக முடிவெடுத்தால் தான் நல்லது பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நடத்தட்டும் நடத்தட்டும், இவங்ககிட்ட கொஞ்சம் தள்ளியே நிப்பாட்டிருக்கிறது தான் நமக்கு நல்லது அப்படின்னு வந்து தீபா வந்து லைட்டாக பயந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் காரில் வந்து கிளம்பி வந்து சுடரை அழைச்சிட்டு எழில் போயிட்டுருக்காங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து முடிக்கிறாங்க.